கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் முதலாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் கடவுளுடைய கரம் அருமையாய் நம்மோடு இருந்து நமக்கு தேவையான எல்லா நலன்களையும் கடவுள் கொடுத்து ஆசீர்வதித்தார். அதற்காக அவருடைய பாதத்திலே விழுந்து நாம் நன்றி சொல்லுவோம். இந்த புதிய மாதம் முழுவதும் கடவுளுடைய கரந்தாமே நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தவும், நாம் இன்னும் என்னென்ன பாதைகளிலே நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை கடவுள் நமக்கு ஆவியானவர் வழியாக அறிவுறுத்தி நம்மை சரியான பாதையில் நடத்தவும் நம்மை தாழ்த்தி அவருடைய கரங்களில் அர்ப்பணிப்போம். கடவுளுடைய கரம் நிச்சயமாகவே நம்மோடும் நம் குடும்பத்தோடும் எப்பொழுதும் இருந்து இந்த மாதம் முழுவதும் அருமையாய் கடவுள் நம்மை வழி நடத்துவார். ஆமேன். இந்த மாதத்திற்கான இறைவாக்காக நாம் பெற்றுக்கொள்கிற வார்த்தை மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்தோம் என்றால் கடவுளின் கரம் எப்பொழுதும் நம்முடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து நாம் கேட்கும் முன்னமே கடவுள் நமக்கு நிறைவாக கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், எப்பொழுதும் நாம் கடவுளின் கரங்களிலே தங்கியிருக்க வேண்டும். அவருடைய அடைக்கலத்திலே நாம் அடைக்கலான் குருவிகளாக தங்கியிருக்க வேண்டும். அவருடைய மேய்க்கும் மேய்ச்சலிலே நாம் ஒரு ஆட்டுக்குட்டியாக தங்கியிருக்க வேண்டும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் நேர்த்தியும் செவையுமாக செய்து முடிக்கிற தேவன் நம்மோடு எப்பொழுதும் கூட இருக்கிறார். நம்முடைய கோபதாபங்கள், பாவ எண்ணங்கள், சோம்பல்கள், அசட்டைகள் தான் நாம் அவருடைய அடைக்கலத்தில் தங்கியிருக்கும் ஒரு வாய்ப்பை இழக்கச் செய்கிறது. நமக்கும் கடவுளுக்கும் உள்ள தூரத்தை அதிகப்படுத்தி விடுகிறது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் கடவுளுக்கு நாம் உகந்த பிள்ளைகளாக வாழ நாம் நம்மை தாழ்த்தி அவருடைய பாதங்களில் அர்ப்பணித்தாலே போதும், கடவுள் நம்மை அருமையாய் ஏற்றுக்கொள்வார். அவருடைய அடைக்கலத்திலே தங்கும் ஒரு பேரன்பை நமக்கு கொடுத்து நம்முடைய தேவைகள் என்ன என்பதை அவர் அறிந்திருக்கிறபடியால் நாம் கேட்கும் முன்னமே இந்த மாதம் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்தின் முதலாம் நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீருக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, உமது வாக்கின்படியாகவே எப்பொழுதும் நாங்கள் உமக்கு பிள்ளைகளாக உமது அடைக்கலத்தில் தங்கி இருக்கும் ஆட்டுக்குட்டிகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதத்திற்கென்று நாம் பெற்றுக்கொண்ட அந்த இறைவாக்கு நிச்சயமாகவே நம்மை அவருடைய அடைக்கலத்தில் நாம் தங்கியிருக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றும். அந்த நம்பிக்கையோடு நாம் ஓடுவோம். நம்முடைய எல்லா தேவைகளையும் தகப்பன் இந்த நொடி முதல் நமக்கு சந்திக்க தொடங்குவார். ஆமேன். God bless you.